ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே பாருங்கள், ஒரு சூப்பரான பிளேஸ் காமிக்கிறேன் உங்களுக்காக.
இந்த இடம் எங்கே இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம லேக் சைடு பார்க்கில் அப்படியே ஃபேஷன் ஸ்பூனுக்கு பக்கத்துலேயே இருக்கிற பாண்டில் தான் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எம்ஆர்டிலேருந்து வந்தோம்னா இது ஃபஸ்ட்டுலாம் வந்துடும் இந்த இடம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிற இடமே. இதுக்கு முன்னாடியிலேருந்தே அந்த பக்கத்துலேருந்து வ ரோட்டில் வரையிலேயே இருக்கும்ல, ரைட் சைடில் லெஃப்ட் சைடில் எல்லாம் சின்ன சின்ன செடிகளாக இருக்கும்ல, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் குட்டி குட்டியாக பட்டர்ஃப்ளைஸ் வச்சு ஒரு ஒரு அடியில் ரெண்டு பட்டர்ஃப்ளைஸ் மூணு பட்டர்ஃப்ளைஸ் இந்த மாதிரி அங்கங்கே சொருகி சொருகி வச்சுருக்காங்க. அது எல்லாம் இப்போ நம்ம பார்க்கையில் வந்து கிளியராக தெரியாது. ஆனால் ஈவினிங் லைட்டிங் போட்ட உடனே வச்சுங்களே அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு செமையாக இருக்குது. அது நான் வீடியோவே வந்து தனி வீடியோவாக போடுறேன் உங்களுக்கு. இப்போ இதை பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஆட்டர்ஸும் வந்து உள்ளே வந்து விளையாட ஆரம்பிச்சிருச்சு. நான் ஒன்று ரெண்டு தான் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன், அது நாலஞ்சு இது வரிசையாக உள்ளுக்க தண்ணிக்குள்ளே இருந்து வந்து விளையாட ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ பெருசாக எப்படி தெரியுது பாருங்கள். இது நிறைய எப்போவுமே இந்த இடத்துல தெரியும். ஆட்டர்ஸு, உடும்பு எல்லாமே நிறைய தெரியும். இந்த குளத்துல அதே மாதிரி மீனும் பெரிய பெரிய மீனாகவும் இருக்கும், ஆமையும் நிறைய இருக்கும். நாங்கள் எப்போவும் வரையில அந்த பக்கம் அப்படியே ஒரு வாக் புகையில போய் பார்த்துட்டு தான் போகிறது. ஆனால் இந்த இது மட்டும் இந்த சண்டே வரைக்கும் தான் இருக்கும், இந்த டெக்கரேஷன் பண்ணியிருக்கிற ஃப்ளவர்ஸு, இந்த பேர்ட்ஸு இதெல்லாம். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் எடுத்துருவாங்க. இந்த பக்கம்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே சுற்றி கேமராவை காமிக்கிறேன். பச்சை பசேல்னு மரம் நிறைய இருக்கும். இதில் சென்டரில் இந்த மாதிரி அமைச்சிருக்கிற இடத்துல ரொம்ப அழகாக இருக்கும் தெரியுமா. எல்லாம் மீன், ஆமை, அப்புறம் ஒரு டால்ஃபின் மாதிரி பெரிய ஃபிஷ்ஷு, அன்னப்பறவை ரெண்டு, இந்த மாதிரி எல்லா இதுவும் தவளையெல்லாம் அப்படியே நாக்கு நீட்டின அப்படியே உட்காந்துருக்கு பாருங்க. இந்த அண்ணன் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. இந்த மீன் அதுக்கு மேலே கலர் மீன், நம்ம தொட்டியில் வளர்க்குற மீன் மாதிரி ஒரிஜினல் மாதிரியே இவ்வளோ பெருசாக வந்து இதில் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. அதை லைவாக பார்க்கையில வந்து நேரடியாக ஒரு பெரிய ஃபிஷ் டேங்கை பார்க்குற மாதிரி இருக்கும் நம்மளோட ஃபீலிங்கு. இந்த ஆரஞ்சு கலர் மீனுக்கு மேலே அந்த பூ இருக்குல்ல சைடில், அது அது மேலே பாருங்கள் என்ன இருக்குன்னு. தட்டான்லாம் இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக தட்டானை கூட வந்து நேச்சுரலாக இருக்கிற மாதிரி அந்த கலரு எல்லாம் ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது, பக்காவாக செஞ்சுருக்கு. இந்த இடத்துல மேலே பறந்த மாதிரி இருக்குல்ல அந்த ஈகிள்லேருந்து ஆட்டர்ஸு, அந்த பெவிலியன் எல்லாமே வந்து ஃபிஷ்ஷை கேட்ச் பண்ண மாதிரியே இருக்கும் பாருங்கள். அந்த ஃப்ளவர் ஷோட அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே இந்த பாண்டை சுற்றிக்கிட்டு வந்தோன்னு வச்சுங்களே வெளியில் வந்துடலாம் நம்ம. இன்னொரு பக்கெட்டு இன்னொரு பக்கெட்டு பார்த்திங்கன்னா அந்த பக்கெட்டும் வந்து ஆரம்பித்து வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடியே வந்து லைட்டாக நடப்பாதையில் நடந்து போகையில் ரெண்டு பேர் குறுக்க வாக்கிங்கு ஜாக்கிங்கு எல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அதனால் நம்ம கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு அப்படி மெதுவாக போகலான்னு போயிட்டு இருந்தேன்.
மெயினுக்கு வந்தோன்னே இந்த ரவுண்டான மாதிரி இருக்கிற இந்த பெரிய இடத்துல தான் எ எப்போவுமே வருஷம் வருஷம் இது வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பெரிய மரமாக, அதில் ரெண்டு குருவி ஊதா நிறமும் ஒரு ஆரஞ்சு அண்ட் ப்ளூவும் கலந்து செமையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த லைட்டிங்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். சிங்கப்பூரில் இருக்கவங்க எந்த பக்கம் இருந்தாலும் வாங்க, ஈவினிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. இப்போ டே டயத்துலேயே வந்துடுங்க, கொஞ்சம் ஏர்லியாகவே த்ரீ ஓ கிளாக்லாம் வந்தீங்கன்னா க நல்லாவே ஃபோட்டோஸ்லாம் இழுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் லைட்டிங்லாம் பார்த்துட்டு போகையில் இன்னும் சூப்பராக இருக்கும். பக்கத்துலேயே வந்து அடுத்து என்ன இருக்குது பாருங்கள், அழகான இந்த மரத்தில் எவ்வளோ அழகான கலர் கலரான பேரட் இருக்குது பாருங்கள். அப்படியே இந்த பக்கம் வாங்க, ஒரு குட்டி பையன் மாதிரி இது பண்ணி அழகாக பேரட் ஹவுஸில் வந்து உள்ளே விடுற மாதிரி பேரட்டை, குட்டி பேரட்டை விடுற மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே வரையில் அந்த பக்கம் ஒரு கேர்ள் இருந்து பார்த்துட்டு இருக்க மாதிரி, குட்டி பொண்ணு ஒன்று அப்படி பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த பூவோட சேர்த்து கைக்கிட்ட. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்டு, ஒன்று வந்து அப்படியே செடி மேலே வந்து உட்கார மாதிரி வந்து இதில் பொசிஷனில் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் உள்ளது செடியிலே இருக்கு அந்த பேர்டு இருக்கிற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட், அப்படியே அது கொத்தி சாப்பிடும்ல அது மாதிரி நிற்கிது பாருங்கள். இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. நைட் பாசமரம் வேறு போட்டிருந்தாங்க. ஸோ ஈவினிங்கில் வந்தோம்னா நம்ம சாப்பாடெல்லாம் வாங்கிக்கலாம் எது வேணாலும். ஆனால் அதுக்கு தனியாக பே பண்ணி தான் வாங்கிக்கணும், நோ ஃப்ரீ ஃபுட்டு. இந்த ரவுண்ட்லேயே அடுத்து வந்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பெரிய கடல் நாகம் வந்து இருக்குது பாருங்கள். அப்படியே கோல்டன் கலரில் அப்படி செஞ்சு வச்சுருக்காங்க. கோல்டன் கலரும் எல்லோ ஆரஞ்சு அது எல்லாம் மிக்ஸ் பண்ணி அங்கங்கே இது பண்ணிட்டு, இது இந்த பக்கம் வந்துலாம் என்ன இருக்குன்னு பாருங்கள். இது எல்லாமே வந்து கடலோட சம்மந்தப்பட்டது மாதிரியே ஐட்டம்லாம் இருக்குது பாருங்கள். இந்த கடல் நாகம் அப்படியே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. அது கலரே வந்து நம்ம நேரில் பார்க்கையில பா யார் பார்த்தாலும் பார்த்தோன்னே பிடிச்சிரும் சொல்லுவோம்ல, திரும்ப திரும்ப பார்க்க தோணும், அந்த மாதிரி இருக்கும். கண்ணெல்லாம் சின்ன பிள்ளைங்கன்னா தான் கொஞ்சம் கிட்டத்தில் போகையில் பயப்படும், இப்போ தெரியாது. ஆனால் லைட் போட்டதுக்கு அப்புறங்கையில தான் கொஞ்சம் பயப்படுற மாதிரி தெரியும். செதில்லாம் அழகழகாக செதுக்கி இருக்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள். ஒரிஜினலாக இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு மீனோட இதில் செதுக்குன மாதிரி அந்த மாதிரி இந்த கடல் நாகத்துலேயும் அந்த இதெல்லாம் தெரியுது. அது டெய்ல் வரைக்கும் நல்ல நீளமாக செஞ்சு பெருசாகவும் இருந்துச்சு, ஹைட்டாக. எப்படி இருக்குது சைடில் உள்ள பில்டிங்கெல்லாம் தெரிகிற அளவுக்கு பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு இருக்குன்னு. இந்த பக்கெட் இருந்தால் அந்த பக்கம் அது ரோடில் உள்ளது.
ஃபுல்லாக இந்த ரவுண்டில் தான். முன்னாடியெல்லாம் வந்து உலக உருண்டையெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து ஒரு வருஷம்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க உள்ள சென்டரில். ஆனால் இந்த தடவை வந்து சென்டரில் வந்து நைட் பஜார் போட்டிருக்கனால அது இல்லை. அந்த இடம் கொஞ்சம் வந்து நிறைய கேப் இருக்குது. அதுக்கு பதிலாக இந்த தடவை வந்து உள்ள லெக் சைட் பார்க்கில் சைனீஸ் கார்டன், ஜப்பானீஸ் கார்டன்லாம் ஓப்பன் பண்ணதுனால அந்த பக்கம் இன்னும் டெக்கரேஷன் நிறையா பண்ணியிருக்காங்க. பிள்ளைங்கள்லாம் வந்து இந்த மாதிரி உள்ளதை ரொம்ப லைக் பண்ணுவாங்க. இதில் தனித்தனியாக ஒன்று ஒன்று எப்படி இருக்குன்னு பார்க்கையில அதுங்களுக்கு வந்து லைவாக பார்த்து பழகி இருக்கிற பிள்ளைங்களுக்கு இது மாதிரி பார்க்கையில இவ்வளோ பெருசாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்னு பார்ப்போம்ல, அது மாதிரி பார்த்துட்ருக்குங்க பிள்ளைங்கள்லாம், குட்டி குட்டி பிள்ளைங்கள்லாம். அதுவும் இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் இப்படி பார்க்கையில ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள் அதோட ஆண்டனாஸ்லாம் வந்து கை இதெல்லாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கார்னர்கிட்ட வந்துட்டோம். கார்னர்கிட்ட என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி லோட்டஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி அந்த பிரிட்ஜு சொன்னல உள்ள அதே மாதிரி பிரிட்ஜில் ஆள்லாம் இருக்கிற மாதிரி எப்படி செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதே மாதிரி தான் வந்து அங்கே உள் பக்கம் போனதுக்கப்புறம் அந்த ஓப்பன் பண்ணியிருக்கிற ஏரியாவில் வந்து அப்படியே இருக்குது. இந்த பில்டிங் இதுக்காக வந்து சும்மா டெம்பரவரியாக செஞ்சு வச்சுருக்காங்க. உள்ளே உள்ளது தான் ஒரிஜினலாக உள்ளது. இதில் வந்து எத்தனை லேயர் இருக்குன்னு பாருங்கள். One two three four five six seven வரைக்கும் இருக்குது அந்த லாஸ்ட்டு ப்ரூ போல் சேர்த்து. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது வந்து சும்மா ஆர்டிஃபிஷியல் தான், அது நேரம் உள்ளது தான், அப்படி தான் இருக்கும். நீங்கள் ஒரு தடவை சான்ஸ் இருந்துச்சுன்னா யாருமே மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணாமல் போய் உள்ளே போய் பார்த்துட்டு வாங்க கண்டிப்பாக. இந்த பெரிய ரவுண்டை முடித்து பார்த்துட்டு நீங்கள் கரெக்டாக வந்து நின்னீங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து அந்த பிரிட்ஜுக்கு போகிற என்ட்ரன்ஸு. இங்கேருந்து உள்ளே ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உள்ளே போயிட்டீங்கன்னா எல்லா பக்கட்டுமே போய்க்கலாம். போய் நல்லா பார்த்துட்டு வரலாம். சுற்றி பார்க்க சூப்பரான இடம். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுலேயும் வந்து எல்லாமே கடல் நாங்கள் ட்ராகன் பெருசு எப்படி செஞ்சு வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். அப்படியே சுற்றி சுற்றி வளைவா செமையாக இருக்கும். உள்ளுக்க ஆள் போயிட்டே தான் இருக்குது, நிறைய ஆள். இன்னும் நேரம் ஆக ஆக க்ரௌடு வர ஆரம்பிச்சிடும். அதுவும் சாட்டர்டே சண்டேயில் ஃபுல்லாயிரும். இங்கே மேலே பிரிட்ஜில் இருந்து பார்க்கையில வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் எல்லா பக்கமுமே.